ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நீ எதை தேடிக்கொண்டிருந்தாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. நீ எந்த பக்கம் இருக்கிறாய் என்ற திசையை தேடி அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அருளால் அது நிச்சயம் உன்னை தேடி வரும். கவலைப்படாதே. என்னுடைய நாமம் எப்பொழுதும் உன் நாவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். நீ தேடியதும் உன்னை தேடி தானாகவே வரும். கவலைப்படாதே. உனக்கு எதிராக யார் சதி திட்டம் செய்தார்களோ அவர்கள் உன்னுடைய பலம் மற்றும் உன் பலவீனம் அறிந்து கொண்டு செயல்பட முயற்சிக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அறியாத ஒன்று என்ன தெரியுமா? உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை. அதை நினைத்தா நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அதை நான் பார்த்து கொள்கின்றேன். என் தங்கமே, அவர்கள் தோற்று போவது உறுதி. அவர்கள் தோற்று நீ வெல்லத்தான் போகின்றாய். பயப்படாமல் கலங்காமல் இரு. நீ முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் உள்ளுக்குள்ளேயே நீ அழுதாலும் கண்கள் கலங்கியும் மடை திறக்க மனமில்லாமல் அடங்கிய கண்ணீரும், யாருக்கும் தெரியாமல் தனிமையில் நீங்கள் கதறி அழுத கண்ணீரும் இறைவனால் கண்காணிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இருந்தும் இறைவன் மௌனம் காக்கிறார் என்று நினைக்காதே. அவரே மௌனம் காக்கிறார் என்றால் அதற்கு பின்னால் மிக பெரிய காரணம் இருக்கும் என்று புரிந்து கொள். அழுகாதே, நான் இருக்கின்றேன் உனக்கு. உன் மனதிற்கு வேலையே ஏதாவது தேவையற்ற கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதே ஆகும். அதை முதலில் நிறுத்து. நீ கண் விழித்ததும் முதலில் என்னுடைய முகத்தை பார். அந்த மனத்தை ஞானத்தால் வெல்ல முடியும். அந்த ஞானம் உனக்கு கிடைக்கத்தான் சில நேரம் நீ தனித்து விடப்பட்டது போல் சூழல் வருகிறது. அவையெல்லாம் உன்னால் எதையும் தனியாக சாதிக்க முடியும் என்று உன்னை பலப்படுத்தவே. ஆனால் உன் மனம் தேவையற்ற பயத்தை உருவாக்கி பலவீனப்படுத்தும். அந்த மனத்திடம் நீ சொல், என்னோடு என்னுடைய அப்பா இருக்கிறார் என்று. என் திறமைகளை நான் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவேன் நிச்சயமாகவே. உன் வேலைகளை உற்சாகமாக நீ தொடங்கு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். நல்லதை மட்டுமே நீ முடிவில் காண்பாய். தேவையற்ற எண்ணங்களை எல்லாம், தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் உன் மனதில் போட்டு தினமும் அசை போட்டு கொண்டே இருக்கின்றாய். ஏன், எதற்காக? உன் மனதிற்கு தெரியாதா என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்று? அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் உன் மனதை பாரமாக்கி வைத்திருக்கின்றாயே. உன் மனபாரத்தை குறைக்க என்னுடைய நாமத்தை சொல்லி வா. நிச்சயம் உன்னுடைய மனபாரம் குறைந்து நீ நிம்மதி அடைவாய். நிம்மதியாகவே இருப்பாய். கண் விழித்ததும் எதை பற்றியும் சிந்திக்காதே. என்னுடைய நாமத்தை கூறு. என்னுடைய நாமத்தை கூறி என் முன்னால் வந்து நின்று உன் கண் விழித்து பார். அந்த நாள் மிக சிறந்த நன்னாளாக இருக்கும். தினமும் இது போலவே நீ செய்து வா.